கலாச்சாரம் எல்லாமே ஒரு அடிப்படையில் கல்வியில இருக்கும் அது உங்களுக்கு பெருசாத உணர்ந்தோன்னு இல்லையாக்களுக்கு அடிப்படையில கல்வி இருக்கிறது கல்வி கல்வி கல்வியத்தான் நாங்க முழு அவ்வளவு கஷ்டப்பட்ட ஆட்களாக இருக்கலாம் அவ்வளவு பணக்காரராக இருக்கலாம் எங்கேயுமே அழியாதது கல்வி சிந்தாக்களா இருக்க நீங்க எப்படியும் என்ன செய்யணும் கல்விக்கு தான் இருக்கணும் அது பெற்றோருக்கும் ஒரு பங்கு பகுதி இருக்கு கல்வி கஷ்டப்பட்டு கல்வியை தான் நாங்க கட்ட வேண்டும் அந்த கல்வியை கற்று கலிக்கணும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கே ஆரம்பிணும் ஆனா இப்ப அப்படி இல்லை உங்களுக்கு எவ்வளோ தம்பி போல நுழைய பேர் அந்த அன்பளிப்புறதுல அவ்வளோ செய்வாகலாம் எனக்கு தெரியாது தெரியும் செய்யாமே இன்னும் தெரியும் ஆனா இவேன மாதிரி நங்கிலங்கம் உண்டவங்க எங்கட சமயத்தையும் வளத்து கொண்டு கல்வியையும் வளத்து கொண்டு அத வளரத்துக்குங்க விசை உண்டுகள இப்ப நீங்க என்ன என்ன செய்யறோம் பெட்ரோரா பெட்ரோரா என்றால் அந்த பிள்ளையளா ஆனது என்றால் என்றால் முக்கியதுங்க போணும் கல்வியி நான் எல்லாம் कष्ट படுத்த தான் படிச்ச வந்தேன் படிச்சு ஒரு பதவிக்கு வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறார்க்க ஒரு உணர்வு இருக்கும் கல்விக்கு உதவி செய்வோம் அப்ப நீங்க எல்லாம் செய்யும் அதெல்லாம் போய் போன் பாவிக்க தெரிய பாவிக்க தெரிய அம்மாம அம்மாமு பாவிக்க தெரிய இந்த மெசேஜ்ல கூட பார்க்க தெரியாது அம்மாவே பிள்ளைகளுக்கு போன பண்ணி கொடுத்தா பிள்ளை எல்லாம் எல்லாத்தையும் அதாவது என்ன படிக்கலாமா அம்மா அம்மா முக்கலு படி அம்மா விஷயங்களும் ஈஸியா இருக்கொடங்குறது போறது பிள்ளைகளுக்கு இல்ல இல்லையாறது எல்லாம் தெரியல தயார் செய்து கட்டுக்கொண்டு போய் பட்சியும் தண்ணி மூலாலே காண வரது இப்படி நல்ல உள்ளங்கள் உள்ளவங்கள் கொண்டாக்கி இருக்கிறவங்களுக்கு அதான் வீட்டை கல்கி வளர்ச்சி எடுத்து வரும்போது எல்லா கருத்தோடும் படிப்பு தான் உங்களே எல்லா இடத்திலும் உயர்த்தி பெறும் அவங்கள கழிக்க போறது யாருமே இல்லை அது கழிச்சா கழிச்சுட்டு போற மட்டும் ஆனா அவங்கள கண்டிப்பா அவங்க மதிப்பிடு யாராயிருந்தாலும் யாராயிருந்தாலும் அவங்கள என்ன சொல்லி செய்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் அது பிழைக்க வேண்டும் நீங்க படிங்க உங்களை படிப்பு தான் உண்மையாக உங்களை உங்களுக்கு கூட வாரம் அடுத்த காலம் கூட அதுவும் மனித உருவாக்கி கொண்டு எல்லாரும் கையில மனித படிப்போம் சரியாதுல பாம்ப படிக்க படிப்பாங்க கையெழுத்துக்கான சொல்றாங்க வளர்த்தான்